கதற கதற ஒரு கொலை செய்யப்பட்ட ஒரு பையனோட வீட்டில் வந்துக்கிட்டு நயினார் வந்து அவர் வரப்ப என்ன சொல்றாரு, இதுக்கு வந்து மாநில அரசு சீக்கிரமா வந்து சட்டம் இயற்றணுன்றாரு. கனிமொழி அம்மா வந்து பாக்குறப்ப இதுக்கு மத்திய அரசு வந்து சீக்கிரமா ஒரு சட்டம் இயற்றணும் அப்படின்றாங்க. சம்பந்தப்பட்ட love பண்ற பையன், love பண்ற பொண்ணு அவங்க விருப்பம் இது இல்லையாமா. மூணாவதா இவன் வந்து தம்பிக்காரனுக்கு விருப்பம் இல்லை, அதனால நீ love விட்டுரு, இல்லைன்னா கொன்றுவானுங்களாமா. தமிழர்கள் அவ்வளோ சிறப்பான இனமும் ஒன்றும் கிடையாது. இப்போ இருக்கிற தமிழர்கள் அரசர்களுக்கு ஜாதிகள் கிடையாது. அரசர்களுக்கு அவங்க பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கோ பிடிக்கிறதுக்கோ இன்னொரு அரசன் தான் தேவை.
போவையா கக்கிசு பரோட்ட வந்து கலவரம் பண்ணிக்கிட்டு இருக்கு.
நாம் இப்போ இந்த ஒரு வாரமாக ரொம்ப தீவிரமாக போயிட்டு இருக்க கவினோட ஆணவ கொலை பற்றி தான் பேச போகிறோம். ஆக்சுவலாக இது வந்து ஆணவ கொலைன்னு சொல்கிறத விட தமிழர்களோட ரொம்ப கேவலமான ஒரு மனநிலையை காட்டுற ஒரு கேவலமான கொலைன்னு நம்ம சொல்லி ஆகணும். இவனுங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவில் வந்து தமிழர்களை இனப்படுகொலை செய்கிறாங்க, இங்கே தமிழர்கள் அடி வாங்குறாங்க, தமிழர்கள் அங்கே ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லுவானுங்க. ஆனால் தமிழ்நாட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ் இனம், அதுவும் ஆதி இனம், அவங்களுக்கே வந்து அவங்களோட வாழ்க்கையை தீர்மானிச்சுக்கிறதுக்கான ஒரு சுதந்திரம் இல்லை. இவங்களே வந்து இங்கேயே வந்து பார்த்தீங்கன்னா இவனுக்குள்ளே நிறைய பிரிவு, நீ மேலே நான் கீழே அப்படின்னு சொல்லிட்டு திரியிறானுங்க. இதில் வேற நான் மேல் சாதி, நான் நீ கீழ் சாதின்னு சொல்லிட்டு இருக்கவனுங்க யாது முறை யாவரும் கேளீர்னு எங்கள் முப்பாட்டை எழுதி வச்சிருக்கான், நாங்கள் அந்த மாதிரி ஒரு சிறப்பான இனம்னு சொல்லிட்டு இன்னொரு உருட்டு ஒரு பக்கம் உருட்டிட்டு திரிவானுங்க. இதுல என்ன ஒரு ரொம்ப ஒரு மோசமான விஷயம்னா, தென் மாவட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற அதிகாரிகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு சாதிய மனநிலையோட தான் இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இஷ்யூலேயே கூட பாருங்க, கொலை செஞ்ச பையனோட அப்பா அம்மா வந்து ஒரு போலீஸாக இருக்காங்க. அவங்கள வந்து அவங்க மேலே எந்த ஆக்ஷனும் எடுக்கலை அப்படின்னு சொல்லிட்டு கவினோட அப்பா வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு 5-6 நாளாக வந்து இப்போ அவரோட சடலத்தை வாங்காமல் போராட்டம் பண்ணிட்டு இருக்காரு. இந்த மாதிரி சூழ்நிலை தான் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கு. தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான எந்த ஒரு பாதுகாப்புமே இல்லாத ஒரு தமிழ்நாட்டை நம்ம தான் இந்தியாவுக்கே முன்னோடின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் முதலமைச்சர் சொல்லிட்டு இருக்கிறாரு. இதுல என்ன ஒரு காமெடினா, நீங்க இந்த கவினோட கொலைக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா எல்லா அரசியல் கட்சி தலைவர்களும் வந்து பார்த்துட்டு போறப்ப நல்லா நோட் பண்ணுங்க. நம்ம பிஜேபியோட வந்து நயினார் வந்து அவர் வரப்ப என்ன சொல்றாரு, இதுக்கு வந்து மாநில அரசு சீக்கிரமா வந்து சட்டம் இயற்றணுன்றாரு. இதே நம்ம கனிமொழி அம்மா வந்து பாக்குறப்ப இதுக்கு மத்திய அரசு வந்து சீக்கிரமா ஒரு சட்டம் இயற்றணும் அப்படின்றாங்க. சாவு வீட்டுல கொடூரமா ஒரு கொலை செய்யப்பட்ட ஒரு பையனோட வீட்டிலே இருந்துகிட்டு பச்சையா வாய் கூசாம போய் பேசுற இந்த மாதிரி அரசியல்வாதிகள் இருக்கிற இடத்துல இந்த நாட்டுல நம்ம தாழ்த்தப்பட்ட மக்களுக்கோ ஒடுக்கப்பட்ட மக்களுக்கோ எந்த விதமான பாதுகாப்பு இருக்குன்னு நீங்க சொல்லுங்க பார்க்கலாம். கதற கதற ஒரு கொலை செய்யப்பட்ட ஒரு பையனோட வீட்டுல வந்துகிட்டு மத்திய அரசோட ஒரு முகமா இருக்கிற மாவட்ட மாநில தலைவரை வந்து இதுக்கு வந்து மாநில அரசு வந்து சட்டம் இயற்றணும்னு சொல்லிட்டு ஒரு உருட்டு உருட்டிட்டு போயிட்டாரு. மாநில அரசு இருக்கிற கனிமொழி அவங்க வந்து என்ன சொல்றாங்க, இதுக்கு மத்திய அரசு ஏதோ ஒரு சட்டம் இயற்றணும்னு சொல்லிட்டு அவங்க ஒரு உருட்டு உருட்டிட்டு போயிட்டாங்க. இப்ப அந்த ரத்த கரையோட இருக்கிற அந்த வீட்லயே வந்து இவ்வளோ பொய்யா பேசிட்டு இவங்க என்ன ஒரு அறத்தையோ இல்லை ஒரு மக்களுக்கான நல்லதையோ செய்ய போறாங்க. இதுல வந்து இப்ப கட்சி இருக்கிற கட்சியில என்ன பேசிக்கிறது, நீ வந்து அவங்க கேட்டியா, நீ போய் முதல்ல கேட்டியா, யாரு இப்ப நீங்களாம் போயிட்டு அவங்க வீட்டுல போய் ஆறுதல் சொல்றதுனால என்ன நடக்க போகுது? நீ வந்து ஒரு நாள் வந்துட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு ஆறுதல் சொல்லிட்டு போறதுல இங்க என்ன நடக்க போகுது? போனது ஒரு உசுறு. இதுக்கு என்ன முறையா பண்ணணும், ஒரு சட்டம் ஏற்றணும், நம்ம அதுக்கு போராடணும், அதெல்லாம் யாருமே பேச மாட்டாங்க. இப்ப இந்த ஆணவ கொலை நடந்ததுக்கே பாத்தீங்கன்னா இப்ப தலைவர் திருமாவளவன் வந்து அவர் வந்து இப்ப கேட்கறாருன்னு வைங்களேன், நீ வந்து இவனுக்கு மட்டும் தான் போய் கேட்ப, மற்றதுக்கெல்லாம் கேட்க மாட்டேங்கிற. அப்ப இது என்ன ஒரு இது, ஏதாவது நடந்த இஷ்யூ விட்டாங்க, நீ வந்து நீ சரியா அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி போயிட்டாங்க. இப்ப என்னன்னா அஜித் அவரோட கொலையை வந்து நீ வந்து கேட்டேன்னு கேட்கறாங்க, அதுக்கு இவர் கேட்டிருக்காரு. இப்ப இதுக்கும் வந்து கேட்கறப்ப அந்த இஷ்யூவுக்கான ஒரு தீர்வு சொல்றது இல்லை, உடனே அடுத்து டைவர்ட் பண்றதுக்காக இவரு பக்கம் திரும்பிக்கிறது. இந்த பிரச்சனையில யார் யாரெல்லாம் வந்து இப்ப வந்து இந்த ஆணவ கொலை தப்பு, இந்த ஆணவ கொலை செய்யறது இது மனித இயல்பே கிடையாது, மனிதாபிமானம் கிடையாதுன்னு சொல்லிட்டு சில நல்ல உள்ளங்கள் வீடியோஸ் போடுறவங்க எல்லாத்துக்குமே கமெண்ட் செக்ஷன்ல வந்து அந்த குரூப் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து கண்டபடி கேவலமா பேசுறது. இப்ப மண்ணும் பொண்ணும் ஒண்ணும் தான், மண்ணை காப்பாத்துறோம் பொண்ணை காப்பாத்துறோம்னு சொல்றேனுங்க. இந்த மாதிரி இஷ்யூல யார் என்னன்னே தெரியாத ஒருத்தருங்களை கமெண்ட் செக்ஷன்ல வந்து அவங்க வீட்டு பொம்பளைங்களை மையப்படுத்தியே கெட்ட வார்த்தையில திட்டிட்டு, இவங்களோட நோக்கம் எல்லாமே பாத்தீங்கன்னா மண்ணும் பொண்ணும் காப்பாத்தல, பொண்ணு போச்சுன்னா சொத்து போயிடும், சொத்து போச்சுன்னா அதிகாரம் போயிடும், அதிகாரம் போச்சுன்னா நம்மளுக்கு ஒண்ணுமே இல்லை, எல்லாமே சமம் ஆயிடும். இதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு தாழ்த்தப்பட்ட பிரிவில் இருக்கிற ஒரு பையனும் ஒரு ஹையர் கம்யூனிட்டின்னு சொல்லிக்கிற ஒரு பொண்ணை love பண்ணா இவனுங்க வந்து முதல்ல வந்து அந்த பிரச்சனை முடிக்க பார்க்க மாட்டாங்க. கொலை பண்ண பார்க்கறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா இதுதான். அரசாங்கம் வந்து முன்னெடுத்து இதுக்கான ஒரு முழு தீர்வை வந்து கொடுக்கணும். அதை விட்டுட்டு இந்த அரசாங்கம் என்ன பண்ணுது, எல்லாத்தையுமே ஒரு ஓட்டாக தான் பார்க்குறாங்க. அப்படிங்கிறப்ப இவனுக்கு நம்ம சப்போர்ட்டாக இவனுக்கு ஆதரவாக நம்ம ஒரு சட்டத்தை கொடுத்துட்டோம்னா அவன் நம்மளுக்கு ஓட்டு போட மாட்டான், அவனுக்கு ஆதரவு நம்ம ஒரு சட்டத்தை போட்டோம்னா இவன் நம்மளுக்கு ஓட்டு போட மாட்டான். அப்படி என்ன பண்ணுவாங்க, இப்போ இந்த மாதிரி தான் நயினார் வந்து ஒரு உருட்டு, கனிமொழி வந்து ஒரு உருட்டு, இதே மாதிரி உருட்டுகளாக தான் போயிட்டு இருக்குமே தவிர தீர்வுகள் வராது. இப்போ இந்த கமாண்ட்லாம் பாருங்களேன், இந்த கமாண்ட்லேயே பாருங்க எல்லாமே எந்த மாதிரி தற்கூரிங்கெல்லாம் வந்திருக்காங்கன்னு பாருங்க. இதுல ஒருத்தன் சொல்றான், அதான் அந்த பையன் ஒன்று அந்த தம்பிக்கு வந்து விருப்பம் இல்லை, love விட்டுருன்னு சொல்றான்ல, நீ அப்பயே விட்டுருந்தா உன் உசுறு தப்பிச்சிருக்கலாங்கிறான். உனக்கு எந்த மாதிரி தற்கூரிங்கன்னு எனக்கு தெரியல. சம்மந்தப்பட்ட love பண்ற பையன் love பண்ற பொண்ணு அவங்க விருப்பம் இது இல்லையாமா, மூணாவதா இவன் வந்து தம்பிக்காரனுக்கு விருப்பம் இல்லை, அதனால நீ love விட்டுரு இல்லைன்னா கொன்றுவானுங்களாமா. என்ன மாதிரி ஒரு மனநிலையில இருக்கானுங்க. உண்மையை சொல்ல போனா tamilnadu உச்சபட்சமான மனநோயாளிகள் நிறைந்த ஒரு நாடா இப்ப இருக்கு. இவனுங்க சும்மா வெட்டி பெருமை வீண் பெருமை, இவனுங்களுக்கு எந்த பெருமையும் கிடையாது. அதனால வந்து சேர சோழ பாண்டியர் அவரு இவருன்னு சொல்லிட்டு அந்த இதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இவனுங்க அந்த பெருமையை பேசிட்டு இன்னும் உசுறு வாழ்ந்துட்டு இருக்கானுங்க. இதே இவனுங்க ஒரு அவசரத்துக்கு எங்கேயோ ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கானுங்க, பிளட் ஏத்தணும்னு வச்சுக்கோங்க, அப்ப வந்து இதெல்லாம் பார்க்க மாட்டானுங்க, எந்த பிளட் இதெல்லாம் பார்க்க மாட்டானுங்க. அவசரத்துக்கு எதிர்க்கு தான் ஏத்து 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 உசுறு பொழைக்கணும். நம்ம முதல்ல உசுறு பொழைச்சி அடுத்து போயிட்டு கமெண்ட்ல போயிட்டு சாதி தாண்டா பெருசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைப் பண்ணணும். இவனுங்களோட மனநிலையெல்லாம் இவ்வளவுதான், இதோட தான் நிக்குது. இதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு கேக்குறீங்க. இப்ப இந்த திமுக ஆட்சி வந்தாலும் சரி, ஏடிஎம்கே ஆட்சி இருந்தாலும் சரி, எந்த ஆட்சி இருந்தாலும் சரி, கொலை வந்து ரொம்ப சாதாரணமாக நடக்குது. இந்த கொலை நடக்கிறத தடுக்கிறதுக்கான ஒரு சட்டம், பெரிய வலுவான ஒரு சட்டம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நடக்காது. இப்போ நீ கொலை பண்றானா, கொலை பண்றவனுக்கு அவனுக்கு அதே தான், கொலை தான் தீர்வு. அவனையும் சாவடின்னா அடுத்து ஒருத்தன் உசுருக்கு பயந்துட்டு பண்ண மாட்டான். இப்போ என்ன பண்றானுங்க, என்ன வெட்டினா 6 மாசத்துல பெயிலு, மறுபடியும் வந்துட்டு நம்ம மறுபடியும் வந்து ஒரு ஃபேஸ்புக்லேயோ ஒரு இன்ஸ்டாவிலையோ வந்துட்டு நாங்களாம் அந்த வம்சமுடா இந்த வம்சமுடான்னு சொல்லிட்டு ஒரு உருட்டு உருட்டிக்கிட்டு திரியலாம். யாரும் கேள்வி கேட்க போறது கிடையாது. சாவடிக்கிறது சாவடிச்சுக்கலாம். இதுக்கு வந்து அரசாங்கம் வந்து ஒரு சரியான முறையான ஒரு சட்டத்தை கொண்டாந்து அது மூலியமா பனிஷ் பண்ணா மட்டுமே இது நிற்கும். ஏன்னா இவனுங்களுக்கு எந்த பயமும் கிடையாது. யாரும் இவனுங்களை பெருசா தண்டிக்க போறது கிடையாது, எதுவும் பண்ண போறது கிடையாது. கொலை பண்ணிட்டு ஒரு 6 மாசத்துல வெளியே வந்துட்டு ஜாலியாக நம்ம சுத்தலாம். அப்புறமேட்டு ஒரு 4 மாசம் தீமை போட்டுவிட்டு ஸ்லோ மோஷன் நடந்துட்டு ஒரு கொடியை பின்னாடி பார்க்க விட்டு சுத்தலாம். இதெல்லாம் தான் இவனுங்களுக்கு இப்போ இவனுங்களுக்கு தேவை. ஒரு படிப்பறிவோ ஒரு உலக அறிவோ எதுவுமே கிடையாது. பாருங்க, இவனுங்க கேட்கறத பாருங்க. ஒரு காதலிக்கு ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ அவங்களோட சுய விருப்பத்தோட ஒரு விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு கூட ஒரு உரிமை இல்லாத ஒரு சமூகம். நாங்க தாண்டா உலகத்துக்கே முன்னோடின்னு சொல்லிட்டு வெட்டி பெருமை பேசிட்டு திரியிறானுங்க. இந்த பெருமை பேசுறப்ப அவனுங்களுக்கு வாய் கூசுமா கூசாதான்னு தெரியல. இதுல வேற இன்னொன்னு என்னன்னா, ரீசெண்டா இந்த கௌதம் வாசுதேவ் மேனன் இவனு இந்த மாதிரி கேஸுங்க, இவனை இந்த டைரக்ட் பண்ணவங்க ஃபீலு கொஞ்சம் செலிப்ரிட்டியா இருக்கிற ஒரு சில பேர் இப்பெல்லாம் யார் சார் ஜாதி பார்க்குறானுங்க, இப்பெல்லாம் பார்க்கறது கிடையாது, இவனுங்கெல்லாம் படம் எடுத்து தான் இப்போ காட்டிட்டு இருக்கானுங்க, நாங்களாம் அண்ணன் தம்பியாக பழகிட்டு இருக்கோம் பண்ணுங்க. இந்த மாதிரி விஷயம்லாம் வரப்ப ஏதோ பெட்டெக்ஸில் ஏதோ ஒன்று பஞ்சை வச்சு அடைச்சிட்டு கம்முன்னு உட்காந்துருப்பானுங்க. அப்பெல்லாம் எவனும் வெளியே வர மாட்டானுங்க. அதுலேயும் வந்து ஜாதி பெருமை பேசுவானுங்க. நீ ஏங்க இப்போ அந்த பொண்ணை love பண்றீங்க, உங்க ஜாதியில ஆளே இல்லையா? ஏன் ஒரு தலித்துகளை இவ ஈஸியாக வெட்டுறாங்க? ஏன் இவ்வளோ தலித்துகளை ஈஸியாக கொலை பண்றானுங்க? ஏன் அவங்க திருப்பி வெட்ட மாட்டாங்களா? அவங்கள கொலை பண்ண தெரியாதா? அவங்களுக்கு தைரியம் இல்லையா? இப்பெல்லாம் கிடையாது. பொருளாதாரம் மொத்தமும் அவங்க கிட்ட இருக்கு. வேறு சாதி, நம்ம வேறு சாதின்னு சொல்லிக்கிறவங்க கிட்ட நிலமும் பொருளாதாரம் எல்லாமே அவங்க கிட்ட இருக்கு. இப்போ நாளைக்கு ஏதோ ஒரு பொருளாதார தேவைக்கு எல்லாமே வந்து இப்போ அவங்கள சார்ந்து இருக்கிற மாதிரி இருக்கிறதுனால வந்து எதிர்த்தா அவனுக்கு வேலை தராதீங்க, பொருளாதாரம் எதுவும் இது வேலை தராதீங்க. பொருளாதாரம் இல்லாமல் என்ன பண்ணுவாங்க, பிள்ளைங்க பிள்ளை குட்டிங்க பசியில செத்து போயிடும். இவனுங்க என்னன்னா, இவனுங்க கையில இப்போ இரும்பு கத்தி வச்சுக்கிட்டு ஆப்போசிட்ல ஒரு அட்டை கத்தி கொடுத்து சண்டை போட்டுட்டு இருக்கானுங்க. இதுல வேற பெருமை பேசிட்டு திரியிறானுங்க. இவனுங்க பெருமை பேசுற எவனுக்காவது சங்க இலக்கியம், சங்க இலக்கியம் அதுல இருக்கிற பாடுபொருள் பாட்டு எல்லாத்தையும் பத்தி அவனுக்கு தெரியுமான்னு தெரியல. அப்ப சாதிங்கிற ஒரு இதே கிடையாது. அப்ப எல்லாருமே பிடிச்சவங்கள கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, எல்லாமே சந்தோஷமா இருந்தாங்க. இவனுங்க இப்ப வந்து இந்த பார்ப்பனியத்துக்கு இவனுங்க அடிமையா இருக்கிறதுக்கு இவனுங்களுக்கு கீழே இன்னொரு அடிமைகள் வேணுங்கிறத ஒரு கோட்பாட்டை தான் இவனுங்க இப்ப திணிச்சிட்டு இருக்காங்க. அதிகாரம் இது இதுல வருது, இவங்களோட சொத்து, ஒரு சொத்து இருக்கிற நிலபலம் சொத்து இதுல இருக்கு. இப்ப நாளைக்கு ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டு போச்சுன்னா அதுக்கு இப்ப சொத்துல இது தந்தாகணும். நீங்கள் சொத்துல அவங்க உரிமை இருக்குது, அவங்க தந்தாகணும். அப்போ சொத்து பிரியும். அப்போ இன்னொருத்தங்கிட்ட அந்த பொருளாதாரம் இருக்கும், அவன் யாரையும் சார்ந்து இருக்க மாட்டாங்க. அந்த ஒரு ஃபேமிலி அவனுக்கு அடுத்து வர அந்த பிள்ளைங்க போட்டிங்க எல்லாமே பொருளாதாரத்தில் தன்னிறைவு வச்சிருப்பாங்க, அவங்க யார்ட்டையும் சார்ந்து இருக்க மாட்டாங்க. அப்படிங்கிறப்ப தன்னோட அதிகாரத்தை இவங்களால காட்ட முடியாது. இதெல்லாம் தான் காரணம். கடைசியாக நம்ம என்ன சொல்ல வரோம்னா, தயவு செஞ்சு தமிழர்கள் வந்து நாங்கள் தான் முன்னோடி, நாங்கள் தான் சிறப்பானவங்க, எங்கள் இனம்தான் மாசு அப்படிலாம் எங்கேயும் சொல்லிட்டு தெரியாதீங்க. உங்களுக்கே வாய் கூசணும், இல்லைன்னா எங்கேயோ தூக்கு போட்டு தொங்கிக்கணும். ஏன்னா உங்களுக்கு எந்த பெருமையும் கிடையாது. தமிழர்களுக்கு எந்த பெருமையும் கிடையாது. தமிழர்கள் அவ்வளோ சிறப்பான இனமும் ஒன்றும் கிடையாது. இப்போ இருக்கிற தமிழர்கள் தனக்குள்ளேயே இப்போ தம் இனத்துக்குள்ளேயே வந்து பல ஆயிரம் பிரிவு, அந்த பிரிவுக்குள்ளேயே வந்து நீ மேலே நான் கீழே, நீ வந்து இங்கே வரக்கூடாது, நீ அங்கே வரக்கூடாது, நீ அங்கே கோயிலுக்குள்ள வரக்கூடாது, உன்னை தொடக்கூடாது, இந்த வீதிக்குள்ளே வரக்கூடாது, இவ்வளோ ஒரு அழுத்தங்களை வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன பெரிய சிறப்பான இனம்? அந்த மாதிரி சொல்லாதீங்க. அந்த மாதிரி சொல்கிறதுக்கு பதிலாக கொஞ்சோண்டு சைனோட ஏதோ ஒன்று வாங்கி தின்னுபிட்டு செத்து போயிருங்க. அப்படி இல்லையா உங்கள் சொந்த உழைப்புல நீங்கள் ஏதாவது ஒரு இது பண்ணியிருக்கீங்களா, சாதனை பண்ணியிருக்கீங்களா, அதை சொல்லுங்க. எப்போவோ வந்திருந்த ஒரு அரசர்கள், அந்த அரசர்கள் என்ன ஜாதின்னு கூட தெரியாது. அரசர்களுக்கு ஜாதி கிடையாதுங்க. அரசர்களுக்கு அரசர் தான். ஒரு அரசன் ஒரு அவங்க பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்கணும், இன்னொரு அரசனுக்கு தான் இப்போ அரசனோட பையனுக்கு தான் கல்யாணம் கொடுப்போம், இன்னொரு அரசனோட பையனுக்கு தான் கல்யாணம் பண்ணி கொடுப்பான். அந்த அரசன் வந்து இந்த ஜாதி தான் இருக்கக்கூடாது, அரசனாக இருந்தால் போதும். ஆனால் இவனுங்க தான் வந்து நாங்கள் தான் அந்த இது அரசர்கள், நாங்கள் தான் இந்த அரசர்கள் அப்படின்னு சொல்லிட்டு திரியிறானுங்க. அரசர்களுக்கு ஜாதிகள் கிடையாது. அரசர்களுக்கு அவங்க பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கோ பிடிக்கிறதுக்கோ இன்னொரு அரசன் தான் தேவை. இதே ஜாதியில் இருக்கிற இன்னொரு அரசன்லாம் தேவையில்லை. அதனால தமிழர்கள் வந்து தயவு செஞ்சு இனிமேல் நான் தான் மேலே, நாங்கள் தான் இப்போ 2000 ஆதிக்குடி அப்படிலாம் எதுவும் பேசிக்காதீங்க, செத்து போயிருங்க. நீங்களாம் வந்து பெருமை பேசுறதுக்கு லாய்க்கு இல்லாத கேஸுங்க. மனுஷனை மனுஷனாக பார்க்க தெரியாத உங்களுக்கெல்லாம் பெருமை பேசிக்கிறதுக்கான எந்த தகுதியும் கிடையாது. அப்படி பெருமை பேசிக்கிறீங்கன்னா உங்களை விட இழிவான ஒரு மக்கள் யாருமே கிடையாது.